Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். அன்றைக்கு இதோ இஸ்ரேல் மக்களை அழைத்துச் சென்ற அந்த மோசேக்கு எதிராக செங்கடல் இருந்தது. இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் புலம்பினார்கள், எப்படி இதை கடப்பது? ஏனால் பின்புறமாக இருந்து பார்வோனின் படைகள் துரத்தி கொண்டு வருகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் மோசேக்கு ஒரு காரியத்தை சொன்னார். கையில் இருக்கிற கோலை எடுத்து இந்த செங்கடல் மேல் நீ போய் உயர்த்தி என்று சொன்ன பொழுது இறைவன் சொன்னபடி மோசே செய்தார். இதோ அந்த செங்கடல் இரண்டாக வழி கொடுத்தது, தடைகள் நீங்கியது. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்திலே உங்கள் வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் ஆண்டவர் இதோ மாற்றக்கூடியவர். இன்றைக்கு இந்த இடத்திலே, அதாவது உவரி புனித அந்தோணியார் ஆலயத்திற்கு அடியனை ஆண்டவர் அழைத்து வந்தார். இந்த இடத்திலுமிருந்து உங்களுக்கு சொல்கிறேன், எவ்வளவு அலைகள் கிளம்பினாலும் அதை அடக்க ஆண்டவர் வல்லவர். ஆமேன்.